கோவையில் நடைபெற்ற மோடி தொழில் மகள் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமிழக முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்வேறு அரசியல் தலைவர்களையும் குறிப்பாக விஜய் குறித்தும் பல முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். அவர் பேசுகையில், நான் எப்பொழுதுமே ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சிகள் தான் கலந்து கொள்வேன். மோடியின் தொழில் மகள் திட்டம் ஒரு ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சி. நாங்கள் இந்த திட்டத்தில் கலந்து கொள்கின்றோம். அதே சமயம் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகி இருக்கின்றது. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. கவலை அளிக்கும் இந்த சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் காசா போரை பற்றி பேசுகிறார்கள். அதற்கு மோடிதான் காரணம் என்று கூறுகிறார்கள். இதிலிருந்து அவர்கள் அரண்டு போய் உள்ளார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது என்றார். மேலும் அவர், கீழடிக்கு நிதி ஒதுக்கியது பிரதமர் மோடிதான். நீங்கள் மத்தியில் இருந்த பொழுது எத்தனை தொல் பொருட்களை எடுத்து அங்கீகாரம் கொடுத்தீர்கள்? தமிழ் மொழிக்கு தமிழர்களுக்கும் அங்கீகாரம் கொடுத்து கொண்டிருப்பவர் பிரதமர் மோடிதான். இதற்கு CP Radhakrishnan ஒரு சான்று. தமிழுக்கு நாங்களும் சொந்தக்காரர்கள், நீங்கள் மட்டும்தான் சொந்தக்காரர்கள் என்று கூறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றார். மக்கள் நீதி மய்யம் கட்சி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளின் பட்டியலில் இடம்பெற்றுள்ளது குறித்து பேசிய அவர், திராவிட கட்சிகளுக்கு எதிராகத்தான் அரசியல் வாழ்வை அமைப்பேன் என்று சொன்ன கமல், திமுக எதை சொல்கிறதோ அதை அடிபணிய வேண்டும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார். ஒரு MP பதவி கிடைத்தவுடன் திமுகவின் ஊதுகுழலாக மாறிவிட்டார். இது சுயநல அரசியல். பொதுநல அரசியல் என்பது பாஜக மற்றும் எங்கள் கூட்டணிக்கு மட்டும்தான் என்று குற்றம் சாட்டினார். சரத்குமார் கட்சி பாஜகவுடன் இணைந்தது குறித்த கேள்விக்கு, சரத்குமார் எங்களோடு கட்சியை தான் இணைத்தார். ஆனால் இவர்கள் கூட்டணி என்று சொல்லி ஒரு MP பதவியை வாங்கி உள்ளார்கள். கமல் மக்கள் நீதி மையத்தின் தலைவரா உறுப்பினரா அல்லது திமுகவின் தலைவரா உறுப்பினரா? கமலின் கட்சி அங்கீகாரத்தை இழந்து இருக்கிறது. அதையும் சரத்குமாரின் கட்சியையும் எப்படி ஒப்பிட முடியும் என்று கேள்வி எழுப்பினார்.